தாலி கட்டும் போது ஐயர் வந்து சொன்னாரு வந்துட்டு தாலி பின்னாடி கையை எடுக்காதீங்க கட்டி முடிச்சுட்டு அப்படியே கை வச்சிருங்க ஆனா இவர் வந்து எக்ஸைட் ஆயிட்டு அப்படின்னு கத்திட்டு கையை எடுத்துட்டு அப்படி ஐயர் சொல்லிக்கிட்டே இருக்கார் கை வைங்க கை கை எடுக்காதீங்க கை ஆனா அவர் மறந்து மருந்து வியாதி வியா மேரிட் ரெண்டு மூணு தடவை வந்து என்கிட்ட சொல்லிட்டே இருந்து அந்த ஸ்பெஷல் தம்பி வந்து இப்போ வரைக்கும் என்கிட்ட பேசுறதே இல்லை அதனால கல்யாணத்துக்கும் வரல பிடிக்கல அவரை அதனால அவன் வரல நீங்க லவ் பண்றேன்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் பேசலையா அப்படி என்ன கோவம் தம்பிக்கு அவன் இன்னும் அந்த மெச்சூரிட்டி வரல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் லைஃப்னா என்ன அந்த மாதிரி இன்னும் எதுவும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல இப்போதான் காலேஜ் முடிச்சிருக்கான் ஸோ சரி அவனே ரியலைஸ் பண்ணி வரட்டும் அப்படி சொல்லி விட்டாச்சுனா எதுவும் ஃபோர்ஸ் பண்ணல பிரேஞ்சி சார் வந்து போய் பேசுறேன் நான் போய் பேசுறேன் என்ன சொன்னாரா இல்லை பையனை கொஞ்சம் அப்படியே சில்லா விட்டுடலாம் அவரே வருவார்ன்னு சொன்னாங்களா இல்லை ட்ரை பண்ணாரு பேசுறதுக்கு அவன் வந்து இன்ட்ரெஸ்ட் காமிக்கல பேசல அதனால அப்படியே சரி அவனோட இஷ்டம் அப்படின்னு விட்டாச்சு அவங்க மம்மி வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் இருந்தாங்க என் டாடி டுவெண்ட்டி டூவில் இருந்தாங்க அதுக்கப்புறம் தான் நாங்கள் மீட் பண்ணோம் லைக் ரெண்டு பேருக்குமே ஒரு எமோஷனல் சப்போர்ட் அவர் எனக்கு இருந்தார் எனக்கு அவர் இருந்தார் ஸோ அப்படி தான் இருந்து லவ் ஆகி அப்படி கல்யாணம் வரைக்கும் போயிடுச்சு அந்த டைமில் சார் உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து உங்களை டீக் கேர் பண்ணிக்கிட்டாரு ரெண்டு பேரும் கூட இருந்தோன்னா எதுவும் ஒரு மிஸ் பண்ணுற ஒரு அந்த மாதிரி லோன்லி ஃபீல்லாக வராது என்ன சொல்கிறது ஒரு ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக பேசுவார் ஸோ இதுதான் நடக்கணும் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு இருந்தால் அது அப்படி தான் நடக்கும் வி ஹாவ் டு அக்செப்ட் அண்ட் மூவ் ஆன் அந்த மாதிரி ரொம்ப மெச்சோர்டாக ஸ்பிரிச்சுவலாக பேசுவார் லவ் அவர் தான் சொன்னார் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும் போதுலேருந்தே அப்போ ஏதாவது லீவ் அந்த மாதிரி வரும்போது வந்திருக்கேன் வந்துட்டு சம் சின்னதாக குக்கிங் அந்த மாதிரிலாம் ரெண்டு பேரும் சேர்ந்து போனோம் ஸோ அதனால் புதுசா வர மாதிரி ஒரு ஃபீல் இல்ல என் வீட்டோட விட இங்கதான் எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்தது ஒரு ஃபியான் சேவா லவ்வரா வரத்துக்கும் ஒய்ஃபா அபிஷியலா வரத்துக்கும் டிஃபரன்ஸ் நம்ம மூவில் நாய் வரும்போது நல்லது ஓகே இதுதான் அப்படின்னு எப்பவுமே சாரி தான் உங்களோட ஃபேவரேட் ஆகும் சம்டைம்ஸ் அவருக்காக பிரேம்ஜி சார் அவங்களோட அம்மா பத்தி உங்ககிட்ட என்னென்ன மெமரிஸ் ஷேர் பண்ணிருக்காங்க இவரு தான் அவர் ரொம்ப பெட் ஸோ யூஷுவலாவே பிரதர்ஸ்னா சண்டை போட்டுப்பாங்க இல்லையா அந்த மாதிரி அவங்க அண்ணாவை அடிச்சது இவர்தான் அதிகம் அப்படிலாம் அடிச்சு ஓடி விளையாடும் போது ஃபைட்டுன்னு வந்துடுச்சுன்னா எங்க மம்மி இவருக்குதான் ரொம்ப சப்போர்ட் பண்றதா சொல்லியிருக்காங்க அம்மாங்கன்னா சின்ன வயசுல வந்து பசங்க என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப மிரட்டு வாங்க இருப்பாங்க ஆனா வந்து அப்படியே அந்த மாதிரி அதட்டி அடி வாங்கினது வந்து பிரபு தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இல்ல அவர் தான் எமோஷ்னலி அதிகமா எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டாரு ஆவியஸாக மிஸ் பண்ணியிருப்பாங்க கல்யாண டைமில் எல்லோரும் எங்கள் சிஸ்டர்ஸ் சிட்டி எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க அக்கா இரு மீன் இருந்திருக்கணும் அம்மா அவரோட அம்மா இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் அந்த மாதிரிலாம் நிறைய பேர் ஃபீல் பண்ணாங்க ஸோ அது அது இருக்கும் எக்ஸ்பிரஸ் பண்ணலனாலும் அவருக்குள்ள ரொம்ப அதிகமா இருந்துருக்கும் ஏன்னா ஹஸ்பண்ட் கூட ஷேர் பண்ண விஷயத்துல நீங்க உங்களோட இன்லாஸ் கூட ஷேர் பண்ணுவீங்க இல்லையா ஸோ அந்த அந்த மாதிரி மூமெண்ட் நீங்க ஃபீல் பண்ணிருக்கீங்களா கண்டிப்பாக பண்ணியிருக்கேன் நினைச்சிருக்கேன் லைக் அவங்க சிஸ்டர்ஸ் இருக்காங்க அவரோட சித்தி எனக்கு சின்ன மாமியார் அவங்கெல்லாம் நல்லா பேசுவாங்க ஸோ இவங்க இருந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும் அந்த மாதிரி கேட்பேன் அவங்க யார் மாதிரி பேசுவாங்க யார் மாதிரி இருப்பாங்க எப்படி பேசுவாங்க அதெல்லாம் அதிகமாக கேட்டிருக்கேன் ஸோ அவங்கள ஆப்வியஸாக இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் ஒரு ஃபீல் இருக்குது அம்மாவை பார்த்து என்ன விஷயம் அடிக்கடி அவர் சொல்லிட்டே இருப்பார் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க நிறைய தமிழ்லாம் நல்லா சொல்லி கொடுப்பாங்க அப்படி சொல்லியிருக்காரு ரொம்ப கேரிங்காக பார்த்துப்பாங்க அப்படி சொல்லியிருக்காங்க ஸோ அம்மாவை பற்றி என்னெல்லாம் சொல்வாரு பிரேம்ஜி சார் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃபேவ் அவருக்கு ஐ மீன் அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ஃபேவரெட் இவர் தான் ஸோ ரொம்ப க்ளோஸ் அவங்க மம்மி கூட தான் அவர் ரொம்ப க்ளோஸ் மேரேஜ் டைம்ல ரொம்ப மிஸ் பண்ணிப்பார்ல அதை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணாரா அவர் ரொம்ப எமோஷ்னலாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ண மாட்டார் பட் அது புரிஞ்சிக்க முடியும் ஈஸியாக டீப் டவுன் அவங்கள பற்றி ரொம்ப அதிக ஃபீலிங்ஸ் இருக்கு அவருக்கு அப்படி சொல்லிட்டு